சித்திரை ஒன்று வந்து இங்கிலீஷுக்கு பதினாலு வெள்ளிக்கிழமை. நம்ம இவ்வளோ நாளும் இங்கே வச்சு சாமி சொல்லிட்டோம். உட்காருங்க அண்ணாச்சி. கோயில் நம்ம கட்டிக்கிட்டு இருக்க ஒரு காரணத்தால் தான் இங்கே வச்சு சொன்னோம். இப்போ சித்திரை மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம பெரிய கோயிலில் வச்சு தான் சாமி சொல்ல போகிறோம். சித்திரை மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து பெரிய கோயிலில் தான் சாமி சொல்ல போகிறோம் நம்ம. அந்த முத நாள் வெள்ளிக்கிழமையாக ஒன்றாந்தேதி இருக்கிறனால அந்த வெள்ளிக்கிழமை அங்கே உத்தரவு. அதுக்கு அடுத்து வியாழன் வெள்ளி ஆகிய இரண்டு நாட்களும் நம் கோவிலில் உத்தரவு உண்டு. இப்போ வெள்ளிக்கிழமை மட்டும்தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். சித்திரை மாதத்திலிருந்து வியாழன் வெள்ளி ஆகிய இரண்டு நாட்களும் உத்தரவு உண்டு. வெள்ளிக்கிழமை சா நைட்டில் உத்தரவு சொல்லிட்டு எல்லா மக்களையும் ஊருக்கு அனுப்பிடுவோம். சனிக்கிழமை யாரும் வெயிட் பண்ணி என்ன பார்க்க முடியாது. பர்சனலாக பார்க்கணும்னு சொல்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தனி டோக்கன் வாங்கி தான் பார்க்க முடியும். பர்சனலாக பார்த்துக்கிடணும்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தனி டோக்கன் போட்டு தான் வந்து பார்க்க முடியும். அதுக்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மூணு எலுமிச்சம்பழமும் ஒரு பூமாலையும் மட்டும்தான் வாங்கணும். டோக்கன் எவ்வளவுன்னு கோயில் நிர்வாகம் தீர்மானம் பண்ணி உங்களுக்கு சொல்லும். அப்போ நீங்கள் இந்த நல்ல புரியணும். நான் வேலை வெள்ளி உண்டுன்னு சொன்ன உடனே இந்த யூடியூப்பை பார்த்த உடனே உடனே அடுத்த வேலைக்கிழமையே நீங்கள் வந்துடுவீங்க. அப்படி இல்லை. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பிறகு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் உத்தரவு. அதுக்கு அடுத்து வந்து வியாழ வெள்ளி ஆகிய இரண்டு நாட்கள் உத்தரவு உண்டு. நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கே வந்து அஞ்சு அஞ்சு ரூபா காயின்ஸு கொடுத்து உத்தரவு கட்டிக்கலாம். புரியுதா? அப்போ தங்கிக்கலாம், வியாழக்கிழமை இருந்துக்கலாம். வியாழக்கிழமை உத்தரவு வராதவங்க வெள்ளிக்கிழமையும் இருந்து பார்த்துக்கலாம். வெள்ளிக்கிழமை நைட்டோட உத்தரவை முடிச்சு கொடுவோம். சனிக்கிழமை இருந்து மக்கள் பார்க்க முடியாது. தனியை பர்சனலாக பார்க்கணும்னு சொல்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை தனி டோக்கன் எடுத்து தான் வந்து பார்க்க முடியும். இதுதான் நம்ம தீர்மானிக்கப்பட்ட ஒரு விதயம். அடுத்த வருஷம் மாசி மாதம் கும்பாபிஷேகம் வைக்கிறோம். அதுக்கு முன்னால் அன்னதான மண்டபத்தை கட்டி முடிக்கிறோம், பாத்ரூம் வசதிகளை கட்டி முடிக்கிறோம், தனியை தவ குடில் அப்படின்னு சொல்லி போட்டு தவ நிஷ்டைக்காக ஒரு இடத்த உருவாக்குறோம். இதை எல்லாமே நம்ம செய்யணும். இதெல்லாம் நம்ம டார்கெட்டில் உள்ளது. மக்களுக்கு இலவச வீட்டு வசதி செஞ்சு கொடுக்கணும், மருத்துவ வசதி செஞ்சு கொடுக்கணும். இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை நம்ம கோயிலுடைய விஷயத்தில் நம்ம வச்சுருக்கோம்.
புதுக்கோயிலுக்கு நம்ம சாமி சொல்ல போன உடனே இந்த இடம் உங்களுக்கு அன்னதானம் சாப்பிடுவதற்குரிய இடமாக மாறிவிடும். நீங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அன்னதானம் உங்களுக்கு இங்கேயே சமையல் பண்ணுவாங்க, இங்கேயே போட்டுருவாங்க. சாப்பிட்டு நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இரவில் தங்கணுங்கிறவங்களும் இங்கே தங்கிக்கலாம். இந்த லெட்ரின் பாத்ரூம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த சூழ்நிலைகளை நம்ம உருவாக்க போகிறோம். இதை எல்லா மக்களும் தன்னுடைய உள்ளத்தில் தெளிவாக வச்சுக்காங்க, நல்லா புரிஞ்சுக்காங்க. யூடியூப்பில் பார்க்கக்கூடிய பக்தர்கள் இதவே சரியாக ஃபாலோ பண்ணுங்க.